ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து கனவா தொழில் தான் வந்திருக்கோம். ஒரு 4-5 நாளாக கழிச்சு பாருங்க, கனவா கட்டையே பாருங்க மக்களே, அப்படியே இறால் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் புது டிசைன் தெரியுதா? கையில் எப்படி நம்ம அந்த இது வச்சுருப்போமோ தும்பு, அதே மாதிரி இந்த வால்லையும் வச்சுருக்கீங்க பாருங்க. கனவாக்கு பொறுத்தளவு மொத்தம் 3 துண்டை இருக்கும். கனவா வந்து 2 துண்டை இருந்தாலும் பிடிக்கும், ஒரு துண்டு இருந்தாலும் பிடிக்கும். சரியா? ஏன்னா கனவா வந்து கொள்றது ஒரு துண்டை தான் கொள்ளுவோம். நல்லா உரப்பாக பிடிச்சான்னா மூணு துண்டையிலையும் நல்லா கொள்ளி நிற்கும். அது இறால் மாதிரியே இருப்பார். கண்ணு, காது, மூக்கு, வாய், காலு, கை எல்லாம் இருக்கும். இன்னைக்கு காலையில் தொழிலுக்கு வந்தோம், ஒரு கனவா தான் பிடிச்சிச்சு. மணி 8 மணி ஆயிடுச்சு. சில நேரங்களில் வந்து கனவா இந்த இரும்பையும் பிடிச்சி வரும். பாருங்க, இரும்பு, இந்த இரும்பையும் பிடிச்சி வரும். இதில் நம்ம ஈயம் போடுவோம், ஈயத்தை விட அதிகமாக பிடிக்காது. ஆனால் அந்த இரும்பு வந்து கனவா வந்து பிடிச்சி வரும். நம்ம தூண்டெல்லாம் கொண்டு வந்து பார்த்தா கனவா வந்து இதுலேயும் பிடிச்சி வரும். பாருங்க, இதான் கனவா ஏறு.
மக்களே, கண்ணுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஒரு சின்ன பாசி முத்தை வச்சுருக்கோம் பாருங்கள். இறால் கட்டையில் வந்து வால் பகுதியில் 3 தூண்டை வச்சுருப்போம். இந்த இறால் கட்டை வந்து மிதந்துட்டு தான் இருக்கும் மக்களே. தாந்து போகிறதுக்காக ஒரு இரும்பை நாங்கள் கட்டி நிலத்துல இறக்குவோம். கனவை பிடிக்கும்போது மேலே யாத்தனத்தை வலிச்சும் போது இந்த இரும்பை ஒரு பாரு நினச்சி பின்னாடி கனவை ஓடு வந்து பிடிக்கும் மக்களே. மக்களே, கனவா பிடிக்கிறதுக்கு கயிறு விட்டு இருக்கும். அதாவது இறால் கட்டையை நம்ம தண்ணியில் போட்டு இப்படி ஆட்டி ஆட்டி இழுத்து இழுத்து விடணும். இப்படி இழுத்து இழுத்து விடும்போது அந்த மரக்கட்டை வந்து இறால் மாதிரி அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ கனவா வந்து நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மக்களே. காலையிலேருந்து சாயந்தரம் வரை இப்படி தான் ஆட்டி ஆட்டி கயிறை இழுத்துட்டே இருக்கணும் மக்களே. அப்போ தான் அந்த இறால் கட்டை வந்து மேலும் கீழேயுமா ஓடிக்கிட்டு இருக்கும், கனவையும் பிடிக்கும். எங்கள் கைக்கு ரெஸ்ட்டே இருக்காது மக்களே. கனவா எப்போ கொழுவுதோ அப்போ தான் எங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும் கைக்கு.
கனவை கொழி வருது மக்களே, பாருங்க. கனவை கொழி வருது. ஒரு மெதுவாக தான் அந்த ஜல்லி பிசு மாதிரி இருக்கும் இந்த கனவா. மெதுவாக தான் கொண்டு வரணும். இல்லைங்கன்னா அத்துட்டு போயிடும். அங்கே பாருங்க, அந்த கனவை வருது பாருங்க. தூண்டில்ல மாட்டி
தூண்டில கொழி வருது மக்களே.
தூண்டில மாட்டிருக்கு பார்த்தீங்களா? இது கருப்பு கலரில் அதோட ஒரு திரவத்தை வெளியே விட்டுரும், கண்ணுக்கு தெரியாது. இதை வந்த உடனே ஃபஸ்ட்டு கழுத்தை கொஞ்சம் நெரிச்சு கொன்னுடும். கொன்னாதான் இந்த தூண்டில நம்ம போய் தட்ட முடியும், இல்லைன்னா கடிச்சிடும்.
ஸோ மக்களே, கனவை கொழுவுனா தான் எங்கள் கைக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா எங்கள் கைக்கு ரெஸ்ட்டு கிடைக்காது. ஏன்னா கனவா கொழுவுனோன்னா மெதுவாக தான் கொண்டு வரணும். ஏன்னா அது ஜல்லி மாதிரி இருக்கனால ஸ்பீடாக கொண்டு வந்தால் அது அத்துட்டு போயிடும்.
இது பூரா சின்ன கணவாய் போச்சு. இது கொஞ்சம் சைஸாக இருக்கு. இதெல்லாம் ஆட்டிட்டு
மக்களே, கனவா வந்து கிட்ட வரும்போது மையை பீச்சு அடிச்சிரும். இது எதுக்கு மையை பீச்சு அடிச்சதுன்னா, எதிரி மீன் இந்த கனவா மீனை கொல்ல வரும்போது இந்த மையை பீச்சு அடிக்கும்போது அந்த இடம் ஃபுல்லாக கருப்பாயிரும். அப்போ அந்த கருப்பு மை தெளிகிறதுக்குள்ளே அந்த கனவா மீன் தப்பிச்சு போயிடும். நம்ம வந்து தூண்டில கொழுவி கனவை கிட்ட வரும்போது கச்சால வச்சு கோரி எடுக்கும்போது இப்படி தான் மையை பீச்சு விடும்.
தாண்டி எவ்வளோ சொல்லு.
கச்சால அந்த சைடு மாற்றி.
தலை தலை தலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.
இந்த சர்ச் பக்கத்தில் துணி கடை இருக்கு தெரியுமா? ப்ளூ கலரில் கடை.
தெரிஞ்சு.
அந்த இடம். என்ன இதுக்குதான் ரொம்ப டைட்.